மறுபடியும் தினம் ஒரு சுவடுகளில் யாரெல்லாம் இந்த அணையா விளக்குனா என்ன அர்த்தங்கிறத புரிந்து கொள்ள போகிறோங்க. தினம் தினம் ஒருவர் தன்னை உணரும் பொழுது தனக்குள்ள ஒரு தீபம் எரிந்து கொண்டே இருக்கின்றதுங்க. இந்த தீபம் எல்லாரும் எப்படி இருக்குங்கிறத உணர்றதுக்காகவும் உணர்வதற்காகவும் தான் இந்த கோயில்கள்லையும் சரி வீடுகள்லையும் சரிங்க ஒரு தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். உன்னதமான ஒன்று உங்களை தேடிக்கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் அதனுடைய நோக்கம் எதுங்கிறத மட்டும் உணர்ந்து கொண்டால் போதும், உங்களிடமிருந்து ஒரு தீபம் அணையாமல் நீங்கள் பிறந்ததிலிருந்து இறக்கும் தருவாயில் கூட சரிங்க. ஏன்னா எல்லாம் பிறப்பும் இறப்பும் தான் அணையுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கோங்க. ஏன் ஒரு வீடுகளில் இறந்த பிறகு அவங்களுடைய முழு ஆகமம் எது செய்யப்படுதுங்கிறதுக்கு அவங்களுடைய நெற்றி போட்டு மிகவும் உச்ச நிலையில் இருக்கிறத உணர்த்தும் பொழுது மட்டும்தான் அவங்களுக்குள்ள ஒரு அணையா தீபம் ஒன்று எரியறத எல்லாரும் உணர்த்துறதுக்காகத்தான் இறந்த வீட்டில் கூட ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறாங்க. இல்லைன்னா அணைந்த தீபம் தானேங்க ஏற்றி வைக்கணும். ஏன் ஏற்றிய தீபம் என்றென்றும் ஏற்றப்படுகின்றதுங்கிறத உணர்த்துவதற்காகவே தான் அங்கே அணையா தீபம் ஒன்று ஏற்றப்படுதுங்க. இப்படி ஒவ்வொருவரும் தனக்குள் இருக்கின்ற அணையா விளக்கு தன்னை உணர்த்த தான் அது ஏற்றப்படுகின்றது எனில் அந்த அணையா தீபமாய் யார் ஒருவர் ஏற்றுகின்றாரோ அவரே உன் குருவாய் இருந்தால் உங்கள் குருநாதரே உங்களுக்கான அணையா தீபமாய் இருந்து உங்கள் வழிகாட்டியாய் இருக்கட்டும் என்றும் மாறாது. உங்களுள் உங்களை ஒருவர் உணர்த்தும் பட்சத்தில் நீர் எப்படி விலகாது இருக்கின்றதோ அதேபோல் உங்களுள் நீராய் இருப்பவர் குருவாய் இருக்கட்டும்.